இந்த நிலைக்கு காரணம் திமுக பிரமுகர் அப்துல் ரஹ்மான். அவர் மாவட்ட பொருளாளராக இருக்கிறாராம். அவருடைய அதிகார துஷ்பிரயோகத்தினால காவல்துறையின் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்குது. திமுக ப அரசுங்கிறதுனால இது ஒரு ஒதுக்குப்புறமாக ஒதுக்கி வைக்கக்கூடிய ஒரு நிலையாக இருக்குது.
மழை மழை பெய்யுது.
என்னுடைய மனைவி நிசானா பேகம், என் மகள் அனிசா பேகம், என் மகன் முகமது ஹாரிஸ், இவங்க எல்லாரும் தான் என்ன இந்த நிலைக்கு காரணம். இந்த நிலையில் யாரையும் விடாதீங்க, எல்லாத்துக்கும் தண்டனை வாங்கி கொடுங்க. நான் இதுதான் எதிர்பார்க்குறேன். என்னை என்னை வந்து பார்க்கலன்னாலும் பரவாயில்ல. ஏன் இவங்க என்ன நான் கேட்டது வந்து எனக்கு நிம்மதியான மரணம். என் வீட்டில் கொண்டு வந்து உள்ளே உட்கார வச்சாங்கன்னா நான் எங்கேயாவது ஒரு மூலையில் கிடப்பேன். ஆ இது மழையிலையும் வெயிலையும் என்னை காய வச்சு என்ன இது ஒரு நிலை? இது யார் காரணம்? இதுக்கெல்லாம் என்ன இது? நான் யாருக்கு என்ன துரோகம் பண்ணேன்? ஆ ஒரு அனாதை பிள்ளைங்கிறதுனால கல்யாணம் பண்ணதுனாலயா இந்த நிலை எனக்கு? வந்தவங்களை மிரட்டி அனுப்புகிறாங்க. ஏன்னு கேட்டேன்னா இவங்க என்னமோ ஒரு கொம்பல் நிற்கிற மாதிரி பேசுகிறாங்க. இது என்ன நிலைன்னு கேட்குறேன் நான். இது யார் காரணம்? என்ன அதிகார துஷ்பிரயோகமா? அவனை பவரை பிடுங்கணுங்க. அவனை ப ஒன்றும் இல்லாமல் அம் அம்மனமாக ஓட விடணும். இதுதான் என்னோடய ஆசை. அவனை சும்மாவே விடக்கூடாது. இந்த அப்துல் ரஹ்மான்ங்கிறவனை சும்மாவே விடக்கூடாது. சரியான நயவஞ்சக, அவனை விடக்கூடாது. முஸ்லீம்ங்கிற போர்வையில் இந்த திரிகிற ஒரு நபர் அவன். இரக்கமே இல்லாத ஒரு அரக்க குணம் கொண்டவன். அவனெல்லாம் ஊருக்குள்ளே விடவே கூடாது. இல்லை கிடைச்சா என்ன பண்ணுவான் அவன்? இவனுக்கெல்லாம் எம்எல்ஏ பதவி, எம்பி பதவி எல்லாம் கிடைச்சான்னா என்ன பண்ணுவான் அவன்? காலை பாருங்க, கால் நனைஞ்சு கிடக்கு. ஆ.
இடைநிலை ஆசிரியர்களின் போராட்டம் ஒரு வாரத்தை கடந்த நிலவரம் உள்ளது.
வேலைக்கு சம ஊதியம் வழங்கக் கோரி ஏழாவது நாளாக போராட்டம் நடத்திய சென்னை எழும்பூரில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு போராட்டம்.
என் மனைவி மக்களை நான் வந்த முதல் நாள் அன்னைக்கு சாயங்காலம் ஒரு நாலரை மணி இருக்கும். அந்த நேரம் வீட்டை பூட்டிட்டு என் மனைவி மக்களையும் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு அவன் எங்கே கூட்டிகிட்டு போய் வச்சுருக்கிறான், எங்கே அடைக்கலம் கொடுத்து வச்சுருக்கிறான்னு எதுவுமே தெரியாது. ஆனால் அவன் கூட்டிகிட்டு போனது உண்மை. நான் கண்ணில் பார்த்தேன், கண்ணில் பார்த்தேன் அவனை. அவனை விடக்கூடாது. அவன் நயவஞ்சகன். நியாயம் வேணும், எனக்கு நியாயம் வேணும். சமுதாய மக்களுக்கு நான் நீங்கள் எனக்கு நியாயம் வேணும். இது விடவே கூடாது அவனை.